என்னுடைய வாழ்க்கையில் நண்பர்களே என்னுடைய எல்லாரும் கேளுங்கள் என்னுடைய வாழ்க்கையில் மெட்ராஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு படித்து ரெண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த போது டிசம்பர் மாதத்தில் எனது வகுப்பு மாணவர்கள் மற்றும் எம்ஐடி மாணவர்கள் அனைவரும் விழிவுக்கு சென்று விட்டார்கள் எனக்கு தேர்வுக்கு ஒரு பாடம் படித்து முடிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்ததால் நான் மட்டும் விடுதியில் ஹாஸ்டலில் தங்கி படித்துக் கொண்டிருந்தேன் அப்பொழுது ராமேஸ்வரத்தில் இருந்து எனது எனது பிரதர்லா அகமது ஜலாலின் எனக்கு ட்ரிங்கால் செய்தார் அந்த காலத்தில் இது கிடையாது மொபைல் போன் கிடையாது ட்ரிங்கால் செய்தார் ராமேஸ்வரத்தை புயல் தாக்கிவிட்டது என்றும் என் பெற்றோர்கள் என்னை உடனே பார்க்க வேண்டும் என்றும் சொல்லி அந்த டெலிஃபோனில் எனக்கு மெசேஜ் கிடைத்தது என் மனம் இருப்பு கொள்ளவில்லை உடனே ஊருக்கு செல்ல என் மனம் துடித்தது டிசம் டிசம்பர் மாத கடைசியால் கடைசியானதால் கையில் பணம் இல்லை எப்படியாவது செல்ல வேண்டும் என்று என் மனம் கூறியது அப்பொழுது என்னிடமிருந்த ஒரே சொத்து ஒரே சொத்து நான் விரும்பி படிக்க என் புத்தகம்தான் அந்த புத்தகம் மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் எங்கள் எம்ஐடி கவர்னிங் கவுன்சில் சேர்மன் ப்ரொஃபஸர் லட்சுணசாமி முதலியார் அவர்களால் ஏரோடைனமிக் சப்ஜெக்டில் சிறந்த மாணவனாக என்னை தேர்ந்தெடுத்து அவர்களால் எனக்கு வழங்கப்பட்ட பரிசு புத்தகமாகும் த தியரி ஆஃப் எலாஸ்டிசி என்ற பெயர் அப்பொழுது அந்த புத்தகத்தின் விலை ரூபாய் நானூறு ஆகும் நான் விரும்பி பிடிக்கும் ஒரு புத்தகம் விலையுர்ந்த புத்தகம் அதுவும் எனக்கு பரிசாக ப்ரொஃபஸர் லட்சுணசாமி முதலியார் அவர்களிடமிருந்து கிடைத்த புத்தகம் வேறு வழி இல்லை அந்த புத்தகத்தை விற்று அதில் கிடைக்கும் பணத்தை வைத்துத்தான் ஊருக்கு செல்ல வேண்டிய நிலை எனக்கு என் மனம் வருத்தப்பட்டது அந்த புத்தகத்தை எடுத்துக்கொண்டு மூர் மார்க்கெட் சென்றேன் மெட்ராஸ் மூர் மார்க்கெட் சென்றேன் அந்த பழைய புத்தகக் கடையில் இருந்த ஒரு குடிமை குடிமை வைத்த பிராமணர் குடிமைத்தவரெல்லாம் எனக்கு பிடிக்கும் ஏன்னா என் ஃப்ரெண்டு வந்து குடிமை வைச்சுவேன் அந்த குடிமை வைத்த பிராமணர் கடைக்காரரிடம் இந்த புத்தகத்தை வைத்துக்கொண்டு கொண்டு பணம் கொடுங்கள் என்று கேட்டேன் அவர் என்னை பார்த்தார் புத்தகத்தை வாங்கி பார்த்தார் அவர் இந்த புத்தகம் பரிசாக கிடைக்கப்பட்ட புத்தகம் என்று அறிந்தார் நீ படிக்கும் புத்தகத்தை வைத்து பணம் வாங்குகிறாய் உனக்கு ஏதோ அவசரம் அவசரம் அவசரம்னு கேட்டார் நான் என் அவசரத்தை சொன்னேன் அவர் எவ்வளவு பணம் தேவை தேவைப்படும் என்று கேட்டார் நான் ரூபாய் அறுபது என்று சொன்னேன் இந்த புத்தகம் இங்கே இருக்கும் நான் எவருக்கும் விற்க மாட்டேன் நீ போய்விட்டு வந்து பணத்தை திருப்பிக் கொடுத்து அந்த புத்தகத்தை பெற்று கேட்டு சொன்னார் அருமையான மனது அந்த வார்த்தை எனக்கு ஆதரவாக இருந்தது நானும் மகிழ்ச்சியுடன் மனத்தை பெற்றுக்கொண்டு ராமேஸ்வரம் சென்றேன் இருந்தாலும் என் மனம் அந்த புத்தகத்தின் மேல் அலைவாய்ந்தது எப்படியாவது அந்த புத்தகத்தை பணம் கொடுத்து திரும்ப பெற்று விடுவேன் என்ற எண்ணம் என் மனதில் அழிவாய்ந்தது அந்த புத்தகம் எளிதாக கிடைக்காதே என்ன செய்வது என்று என் மனம் ஒரு சஞ்சலம் அடைந்தது ராமேஸ்வரர் சென்று என் மனம் புத்தகத்தின் மேலே இருந்தது புயலால் பாதிப்பிட்ட என் வீட்டை பார்த்து வீட்டாரை பார்த்துவிட்டு பெற்றோருடன் பணம் வாங்கி கொண்டு வந்து சென்னையில் இறங்கியுடன் நேராக மூர் சென்று அந்த பழகை புத்தக கடைக்கு சென்றேன் அங்கு என் புத்தகத்தை பார்த்தவுடன் தான் என் மனதிற்கு நிம்மதி பணத்தை கொடுத்து என் புத்தகத்தை வாங்கி கொண்டேன் அந்த கடைக்காரர் சொன்னார் உன்னை பார்த்தவனும் புத்தகத்தையுமே உனக்கு இருக்கும் பற்றி தெரிந்து கொண்டேன் எனவே தான் இதை தனியாக எடுத்து வைக்க சொன்னேன் நீ நன்றாக படித்து நன்றாக வர வேண்டும் வாழ்த்தினாத பெரியவர் பெரிய மனிதர் பெரிய மனிதர்